வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி முப்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி முப்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் விக்னேஷ்வரா கிரானைட்ஸ் திரு.செல்வராஜ் அவர்கள், V K N Fabrics Thiru V K Natarajan அவர்கள், Ministry of Broadcasting Thiru P Vijayakumar அவர்கள், திருப்பூர் திரு.M.S.முருகேசன் அவர்கள், வனம் அமைப்பின் பொருளாளர் திரு.ஆர்.விஸ்வநாதன் அவர்கள் மற்றும் இணைச் செயலாளர் திரு.A.நடராஜன் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு.கே.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். நானூற்றி முப்பதாவது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வனம் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், வனம் நிர்வாகிகள், அறம் காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
அனைவருக்கும் எனது காலை வணக்கம். நான் வந்து அவினாசியில் ஸ்ரீ விக்னேஸ்வரா கிரானைட்ஸ் அப்படின்ட்டு நேச்சுரல் ஸ்டோன்ஸ், மார்பிள் கிரானைட் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். டைல் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எனக்கும் இந்த மரம் அங்கங்கே நடுற நடுறதில் நல்ல விருப்பம். எங்கள் பர்த்டேவுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் ஆலமரம், வேம்பு, அரசு இந்த மாதிரி நீண்ட நாள் உயிர் வாழக்கூடிய, காற்று மழைக்கு ஒடிஞ்சு போகாத மரமாக வைக்கணும்னு எனக்கு ஆசை. அந்த மாதிரி எங்கள் பர்த்டேவுக்கு இந்த தடவை அந்த நம்ம மங்கள ரோடு போய் சேர்கிற இடத்துல ரெண்டு பக்கத்தில் நானும் என்னோடய நண்பர்களும் நண்பர் மோகன் அவர்களும் சேர்ந்து வச்சுருக்கிறோம். உங்களோட சேர்ந்து நானும் பயணிக்க விரும்புகிறேன். வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன். என் பெயர் V K N Natarajan. V K N clothing சொல்லி பண்ணிகிட்ருக்கிறோம். கடந்த வாரம் திருவனந்தபுரத்தில் நடந்த ஒரு ஆராய்ச்சி மையத்திற்கு எல்லாரும் சென்றிருந்தோம். என்னையும் அழைத்து கொண்டு சென்றிருந்தார்கள். உண்மையிலேயே கழிவுகளை வளமாக்குதல் அப்படிங்கிற ஒரு போய் பார்த்தா தான் அங்கே தெரியுது என்னென்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு நல்லா பண்ணாங்க. எங்களுக்கு நிறைய காமிச்சாங்க. குறிப்பாக தென்னீரா, என்னுடைய ஆசையை சொல்கிறேன், தென்னீராவில் இருந்து அவங்க வந்து ஒரு ஜாம் தயார் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பண்ணி காமிச்சாங்க. அதை எங்களுக்கும் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாக்லேட் தயார் பண்ணுறாங்க. அந்த கட்டத்துக்கு போயிடுச்சுன்னா இந்த ஏரியாவில் இல்லை எல்லா விவசாயிகளும் தென்னை மரம் வச்சுருக்கிறவங்களுக்குள்ள ஒரு மறுவாழ்வே வரும்னு என்னுடைய நம்பிக்கையில் இருக்குது. ரெண்டாவது என்னுடைய சின்ன வேண்டுகோள், இந்த தென்னீரா வே நம்மளுடைய சின்ன சின்ன குடும்பங்களில் ஒரு சின்ன விசேஷங்கள் நடக்கிறப்போ எல்லாரும் தென்னீராக வாங்கி பருகுனா கொஞ்சம் வியாபாரம் அதிகமாகும்னு என்னுடைய கருத்து.
அனைவருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். ரொம்ப சந்தோஷம். நான் வந்து இந்த இடத்துல வந்து பேசணும்னு நான் எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் உருவாகிற காலத்துலேருந்து நான் கொடியே நான் ரொம்ப ட்ராவல் பண்ணுறேன். இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் ஒரு சில விஷயங்களை நிறைய கற்றுக்கிட்டுங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கே எப்படி பேசணும், குறுக்க பேசக்கூடாதுன்னு சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நிறைய விஷயங்கள் நான் வந்து வனம் இந்தியா பார்த்து கற்றுக்கிட்டேன். அதில் இருக்கிற உறுப்பினர்களை பார்த்துக்கிட்டு ரொம்ப நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். லாஸ்ட் டைம் கூட நான் டிஎம்எஸ் அண்ணா, ஸ்கைவேஸ் சாரெல்லாம் வந்து அப்துல் கலாம் பொன்ரேசரோட கல்யாணத்துக்கு மதுரை போயிருந்தோம். அப்போ தான் வந்து எந்தெந்த விஷயத்தை வந்து ஒரு செயல்படுறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எந்தளவுக்கு நுணுக்கமாக பார்த்து ரொம்ப வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் டீம் பண்ணுறாங்கிறத அன்றைக்கி நேரடியாக தெரிஞ்சுக்கிட்டுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரு கல்யாணத்துக்கு வந்துட்டு சா ஸ்கைவேஸ் சார் சாப்பிட கூட போகல. முதல்ல நான் போய் அந்த சமையல் அறையில் போய் எப்படியெல்லாம் செய்கிறாங்க, எந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க, அவங்க எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செய்கிறாங்கிறது சமையல் அறையில் போய் ஒரு இடம் விடாமல் அப்படியே எல்லா இடமும் போய் பார்க்குறாரு. எனக்கே ஆச்சரியம் போச்சுங்க. ஒரு வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் டெவலப் ஆக்கிறதுக்கு பேக்ரவுண்டில் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க ஒவ்வொரு அறக்காவலர்கள் அப்படிங்கிறத வந்து அன்னைக்கு நான் நேரடியாக பார்த்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டேங்க. அது ரொம்ப எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது.
வனம் அமைப்பு இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் பிரார்த்தனை கூட்டம் நடக்குது. இந்த பிரார்த்தனை கூட்டம் இந்த எட்டு வருஷத்துக்கு முன்ன நம்ம தலைவர் சுவாதி சின்னசாமியோட சம்மந்தி ரெண்டு டாரஸ் வண்டி வாங்கினார். இங்கிருந்து எல்என்டி வாட்டரு லிட்டருக்கு ஏழு பைசா கொடுத்து ரெண்டு டாரஸ் வண்டி செஞ்சேரி மலை போயிட்டு இருந்தது. இப்படி நிறைய பேர் டாரஸ் வண்டியில் கொ கொண்டு போய் தான் தண்ணி ஊற்றி தென்னை மரத்தை காப்பாற்றிட்டு இருந்தாங்க.
இது நடைமுறை சாத்தியமா அப்படிங்கிறது உங்கள் பார்வைக்கு விட்டுறேன். இங்கிருந்து லிட்டருக்கு ஏழு பைசா எல்என்டி வாட்டரை கொண்டு போய் விவசாயி தேங்காய் பத்து ரூபாய்க்கு விற்கில கொண்டு போய் மனசு கேட்காம அவருங்க லிட்டர் ஏழு பைசாக்கு தண்ணி வாங்கி ஊற்றி தென்னை மரத்தை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. vanam அமைப்பு ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கே ஒரு எட்டாயிரம் மரம் செஞ்சேரி மலையில் வச்சோம். காட்டூர் புதூரில் ஒரு முப்பதாயிரம் மரங்கள் வச்சோம். இப்படி எல்லாம் மரங்கள் அவங்கெல்லாம் தியாகம் பண்ணாங்க. அவங்க தோப்பில் இருக்கிற இதுக்கு எல்என்டி வாட்டர் வாங்கிட்டு நம்ம vanam அமைப்பினுடைய செயல்பாடுகளுக்கு தண்ணி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்படி கொடுத்து அவங்க பண்ணின தியாகம் இன்றைக்கி காட்டூர் புதூரில் குள தண்ணி இப்போ எல்லாம் மீன் பிடிச்சி அந்த கிராமமே மீன் சாப்பிடுது. அவ்வளவு தண்ணி வந்து எக்ஸஸ் வாட்டராக இருக்குது. அங்கே ஒரு கீரை விவசாயி பண்ணிகிட்ருக்கிறார். அவருக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துருச்சு. ஏதோ தொழிலதிபர்களுக்கு வரலாம், அரசியல்வாதிகளுக்கு வரலாம், ஒரு கீரை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துருச்சு. என்னென்னு போய் பார்த்தா அவர் உண்மையிலேயே லாபம் எடுத்து பேங்கில் பணம் கட்டியிருக்கிறார். இது காட்டூர் புதூரில் நீங்கள் எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். அது அங்கே தண்ணி வசதி வந்த உடனே அவர் கீரை போட்டு பா நல்லா பாடுபட்டு மாதம் வருஷம் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம்னு பணத்தை கட்டி கோடிக்கணக்கில் ஆகிப்போச்சு. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் சந்தேகம், இது எப்படி விவசாயத்தில் லாபம் வராதே, இவர் இவ்வளவு டேக்ஸு கட்டி இது டேக்ஸ் இல்லாமல் கணக்கில் கொண்டு வந்திருக்கிறாருன்ட்டு போய் பார்த்துட்டு அவங்க கூட்டிகிட்டு போய் விருது கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் vanam அமைப்பு ஆரம்பித்ததுனால வந்த பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்.
அறங்காவலர் எல்ஐசி திரு சண்முகசுந்தரம் அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் கேஆர்பி ரைஸ் மில் திரு சரவணன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.